எலுமிச்சம்பழ ஜூஸ் குடித்தா மாதிரி இருக்குது. இப்போ ரணமாக புண்ணாக இருந்த இந்த மக்கள் சக்தி சேனலை பாருங்கள். மக்கள் சக்தி சேனல் உங்களுக்கு நல்லது தாங்க சொல்லும், யாரையும் வெறுக்காது. ஆனால் வெறுக்கும்படி வைக்கிறவங்கள விடாது. இதுதான். நீங்கள் மக்கள் சக்தி சேனலை பார்த்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிக்கலையா டிஸ்லைக் பண்ணிவிட்டு போயிட்டே இருங்க. ஆனால் கமெண்ட்டு கண்ணியமாக பண்ணுங்கள். கண்ணியமாக பண்ணலைன்னா மேல் நடவடிக்கை எடுக்கப்படும். நரபலி நாயகன் ஒருத்தன் இருக்கானே, அவன் வந்து ஒரு 41 பேரை நரபலி வாங்கிட்டானே, அந்த நியூஸை கேட்டு மண்டை காஞ்சு அப்படியே இதையெல்லாம் கரூர் இன்சிடெண்ட்டுனால. ஆனால் அந்த துக்கம் நம்ம வீட்டில் நடந்தாலே ஒரு 2-3 நாள் கழித்து நம்ம பாட்டுக்கு எழுந்து நடக்க பார்ப்போம். அதே மாதிரி தான் கரையான் பிடிச்சி கிடக்குங்கிறதுனால பேர் என்னவோ சாதாரண இட்லின்னு நினச்சிட்ருக்கோம், செமையாக ஜீரணமாச்சுங்க. அப்படி ஒரு இட்லி கடையில் போய் நல்ல இட்லி சாப்பிட்டு. ஆமாங்க, நம்ம மனசு கஷ்டப்பட்டால் நம்மளை தேத்துறது நம்ம பக்கத்தில் இருக்கிற உறவினரும் பக்கத்தில் இருக்கிற நண்பர்களும் தெரிந்தவர்களும் தான். மனசு கஷ்டப்பட்டு இருக்கும்போது என்னோட காசு வேஸ்ட் ஆகிடக்கூடாது, நீ போன்னு சொன்னப்ப நான் எது ஐயா இவன் படம்லாம் நான் போக மாட்டேன்பா, வேண்டாம், எங்கேன்னு ரீ ரிலீஸ் ஒன்று குஷின்னு போடுவாங்க, இவங்க பண்ண கஷ்டத்துக்கு நம்ம குஷி படணுமா, அதெல்லாம் கிடையாது, நான்லாம் போக மாட்டேன் அப்படின்னு. இல்லை இல்லை அவன் படம் இல்லை, இந்த படம் நல்லாயிருக்கும், நீ போய் பார்த்துட்டு வா அப்படின்னாங்க. சரின்னு போனேங்க. படம் வந்து மக்கள் வணக்கம், மக்கள் சக்தி நேயர்களே. நான் ரொம்ப அதாவது இந்த செவ்வாய்க்கிழமையில திங்கக்கிழமையிலேருந்து ரொம்பவே வருத்தமாக இருந்தேன், கோபமாக இருந்தேன். மற்றவங்க மேலெல்லாம் கோபமாக வந்தது, கண்டபடி எரிச்சலாக இருந்தது டிவியை பார்க்க, யூடியூப்பை பார்க்க. எதனாலங்கிறது உங்களுக்கு தெரியும், நம்மளுடைய கரூர் இன்சிடெண்ட்டுனால. ஆனால் அந்த துக்கம் நம்ம வீட்டில் நடந்தாலே ஒரு 2-3 நாள் கழித்து நம்ம பாட்டுக்கு எழுந்து நடக்க பார்ப்போம். அதே மாதிரி தான் இப்போ என்னாச்சு, நான் ரொம்பவே இந்த விஷயத்தில் மண்டையை காஞ்சிட்ருக்கேன், யூடியூப்பில் மெசேஜ் போட்டுட்ருக்கேன், அவனை பற்றி திட்டிகிட்ருக்கேன், என் மண்டையெல்லாம் ரொம்ப கரையான் பிடிச்சி கிடக்குங்கிறதுனால என்ன பண்ணாங்க என் ஃப்ரெண்டு, இந்தா போ நான் ஒரு டிக்கெட் வாங்கிட்டேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இந்த டிக்கெட்டை நீங்கள் எப்படியாவது போ அப்படின்னா. ஐயா இவன் படமாக இருந்தால் நான் போக மாட்டேன், வேண்டாம் அப்படின்னு. ஏதாவது ரீ ரிலீஸ் அது மாதிரி கொடுத்தாங்கன்னா இந்த படத்துக்கெல்லாம் நான் போகல, வேண்டாம் அப்படின்னு. அப்புறம் கொடுத்தாங்க. சரின்னு நானும் என் கணவரும் ஆஸ் யூஷுவல் கிளம்பி போயிட்டோம். என்ன படங்கிறத சொல்கிறேன் வாங்க.
ஆமாங்க, நம்ம மனசு கஷ்டப்பட்டால் நம்மளை தேத்துறது நம்ம பக்கத்தில் இருக்கிற உறவினரும் பக்கத்தில் இருக்கிற நண்பர்களும் தெரிந்தவர்களும் தான். மனசு கஷ்டப்பட்டு இருக்கும்போது என்னோட காசு வேஸ்ட் ஆகிடக்கூடாது, நீ போன்னு சொன்னப்ப நான் எது ஐயா இவன் படம்லாம் நான் போக மாட்டேன்பா, வேண்டாம், இதுங்கன்னு ரீ ரிலீஸ் ஒன்று குஷின்னு போடுவாங்க, இவங்க பண்ண கஷ்டத்துக்கு நம்ம குஷி படணுமா, அதெல்லாம் கிடையாது, நான்லாம் போக மாட்டேன் அப்படின்னேன். இல்லை இல்லை அவன் படம் இல்லை, இந்த படம் நல்லாயிருக்கும், நீ போய் பார்த்துட்டு வா அப்படின்னாங்க. சரின்னு போனேங்க. படம் வந்து நம்ம ரஜினியின் மாப்பிள்ளை தனுஷ் அவர்கள் நடித்த படம். தனுஷ் மேலே பெரிய மரியாதை எனக்கு இந்த படத்தில் வந்தது. சமீப இந்த நடிகன் மேலே இன்னொரு நடிகன் மேலே அவ்வளவு கோபம் வந்த நேரத்தில் என்னை இந்த படத்துக்கு அனுப்பிச்சாங்க, தனுஷ் நடிக்கிற படத்துக்கு. அதாவது ஐஸ்வர்யாவோட கணவர் தனுஷ், நல்ல நடிகன் தனுஷ். அதை அவர் வந்து இப்போதைக்கு நல்ல வேளை இந்த பாலிடிக்ஸ் எல்லாம் வரலை, நிம்மதியாக அவருடைய வேலையை பார்த்து அருமையான படம் அவரே இயக்கி அவரே எழுதி அந்த படத்தை அவர் கொடுத்துருக்காருங்க. இட்லி கடை, பேர் என்னவோ சாதாரண இட்லின்னு நினச்சிட்ருக்கோம், செமையாக ஜீரணமாச்சுங்க. அப்படி ஒரு இட்லி கடையில் போய் நல்ல இட்லி சாப்பிட்டு வந்தோம். கதை அவ்வளோ அருமை. கதை வந்து மீண்டும், அதாவது மீண்டும் அந்த அகிம்சையை கொண்டு வர்றார். ஆயுதம் வேண்டாம் அகிம்சை நாடுன்னா கதையோட மெயின் இது. அதை அழகாக கதையை வந்து நம்மளை உட்கார வச்சு நிம்மதியாக உட்கார வச்சு நம்ம அந்த கிராமத்தில் இருக்கிற மாதிரியும் நம்ம அக்கம் பக்கத்தில் பேசுகிற மாதிரியும் அந்த பச்சைய பசேலுங்கிற புல்லை பார்த்துட்டு அதெல்லாம் இருக்கிற மாதிரியும், அதே மாதிரி ஒரு பிராணியை வந்து வாயிலா ஜீவன் மேலே கோபத்தை காட்டாத அப்படின்னு ஒரு அழகான கன்றுக்குட்டியை காட்டி, அப்பா பாப்பா அவரோட கடையில் போடுற அவள் அப்பா இட்லி எப்படி இருக்குன்னு நம்ம அங்கே சாப்பிட்டுட்டு இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல். அப்பா நல்லா எடுத்திருக்கான் பையன் வந்து. தந்தானே தந்தானே சாமி தந்தானே மேகம் தந்தானே அப்படின்லாம் பாடும்போது அந்த சாமி கொடுத்ததெல்லாம் வரிசையாக அவன் சொல்கிறான். வானம் தந்தானே பூமி தந்தானேன்னு பாட்டு அவராயே பாடுறார். ஒரு ரம்மியமாக இருந்தது படம், ரம்மியமாக இருந்தது, அட்டகாசமாக இருந்தது. இது எத்தனை நாள் கழித்து நான் போகிறேன்னு தெரியல. கும்பல் ஒரு சாதாரணமாக தான் இருந்தது. ஏன்னா இப்படி இப்படி இது மாதிரியான கதைகள் வந்தால் கொஞ்சம் அப்படியே ஆசுவாசமாக இருக்குது. ஒரு எலுமிச்சம்பழ ஜூஸ், வெயிலில் போய் எலுமிச்சம்பழ ஜூஸ் குடித்த மாதிரி இருக்குது. இப்போ ரணமாக புண்ணாக இருந்த இந்த நரபலி நாயகன் படத்தை, நரபலி நாயகன் ஒருத்தன் இருக்கானே, அவன் வந்து ஒரு 41 பேரை நரபலி வாங்கிட்டானே, அந்த நியூஸை கேட்டு மண்டை காஞ்சு அப்படியே இதயெல்லாம் புண்ணாக இருந்தது, தொண்டைங்கெல்லாம் புண்ணாக இருந்தது. இந்த இட்லி கடையை பார்த்தோங்க. இட்லி கடை தனுஷ் இந்த சென்னை பாஷையிலெல்லாம் சொல்லலாம்னா வேறு லெவல், சான்ஸே இல்லை அப்படின்ட்டு இந்த பசங்க பாஷையில் சொல்லலாம். நம்ம பாஷையில் சொல்லலாம்னா அருமை. பசங்களை கூட்டிகிட்டு போய் குடும்பமாக பார்க்க வேண்டிய அருமையான படம். தனுஷ் வந்து ஒரு குடும்பஸ்தனா, ஒரு நாயகனா, ஒரு இது மாதிரி உள்ளவங்க தான் வந்து ஸ்டார் பட்டத்துக்கு என்ன, இவன் தான் ஜனநாயகன். தனுஷ் அவர்கள் தான் ஜனநாயகன். இப்போ எவனோ இப்போ ஜனநாயகன்னு படம் கொண்டு வந்து வரானே, அவன்லாம் நரபலி நாயகன். தனுஷ் தான் ஜனநாயகன். கதை அருமையாக இருக்குங்க, கண்டிப்பாக போய் பாருங்கள். இப்போ நடந்த அந்த சோக சம்பவம் நம்மளை போட்டு அரிச்சுன்னு இருந்ததுக்கெல்லாம் கொஞ்சம் இதமாக இருக்குது. மறுபடியும் வீட்டு பக்கம் வந்தோன்னா குழந்தைகளை பார்த்தா ஐயோன்னு அந்த குழந்தை ஞாபகம்லாம் வருது. என்ன பண்ணுறது, அவங்களே வாழ்க்கையை அடுத்த நாள் சாப்பாட்டு ஓட்டிடுறாங்க. நம்மளும் இப்படி தான் ஓட்டணும். ஓகேயா? ஆனால் அவன் படத்தை பார்த்து அவன் சிரித்தா நான் சிரிப்பேன் அப்படின்னு சொல்லாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா இப்போ அவன் படத்தை பார்த்தா அந்த குழந்தைகள் மூஞ்சி, அவன் கும்பலில் போய் செத்த குழந்தைகள் மூஞ்சி, அவன் ஓடி போனது, அவன் வந்து என்ன பண்ணுறது, ஒரு ரூம்குள்ளே உட்காந்து நாடகம் ஆடினது, சிஎம் சார் அப்படின்னு என்னவோ பெரிய சினிமாவை இங்கே கொண்டு வந்தது. சினிமாலேயும் மனுஷனாக நடிக்கிற தனுஷ் அருமையாக நடிக்கிறாங்க. நடிகர்களை கொண்டாடுங்க போதும், அந்த லெவலில் வைங்க. அவங்கள கொண்டு வந்து சீட்டில் உட்கார வைக்க பார்க்காதீங்க. அப்படி உட்கார்ந்தவங்க நடிகர்கள்லாம் அரசியலில் அவ்வளோ வருஷம் இருந்துட்டு வந்த நடிகர்கள். ஓகேயா? நான் வந்து இந்த இட்லி கடையோட ஏன் இதை சேர்க்குறேனாக்க, இப்போ தானே இந்த துன்பம் நடந்து மனசு அரிச்சிட்டே இருக்குது. எந்த நல்ல விஷயத்தை பார்க்க போனாலும் இது ஞாபகம் வந்துட்டுருக்கு. ஓகே, நன்றி.
சாவுடா.